Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம இப்போ Chennai யில் அண்ணா இன்டர்நேஷ்னல் Airport இல் தாங்க நின்றுட்டுருக்கோம். ஏர்லி மார்னிங் டைம் இப்போ வந்து ஒரு அஞ்சே கால் அஞ்சரை கிட்ட ஆகுது. யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் வீக்ஸ் வெக்கேஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே டைம் எல்லாமே நமக்கு சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ பேக் டு யூஎஸ் போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. நம்ம திரும்பி யூஎஸ் போகிறதுக்கு இன்னும் டூ வீக்ஸ்க்கு மேலே டைம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நம்ம இந்தியாவில் தான் இருக்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து ஒரு குட்டி வெக்கேஷன் போகலாம் அப்படின்ட்டு தாங்க இப்போ எல்லாமே வந்து Airport வந்திருக்கோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம Malaysia வுக்கு தாங்க போகலாம் அப்படின்ட்டு. இந்த Malaysia Trip வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ்க்கு தாங்க பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் Trip தான். பட் என்ன ஒரு மிகப்பெரிய ஹைலைட்னா அம்மா அப்பாவும் கூட வராங்க. ஸோ ஃபுல் ஃபேமிலியாக போகிறது தான் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. நம்ம இன்னைக்கு Air Asia ஏர்லைன்ஸில் தாங்க இப்போ Malaysia வுக்கு வந்து Travel பண்ண போகிறோம். ஸோ பேக்கேஜ் அலவன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கேரி ஆன் வந்து செவன் கேஜிஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க, அலோவ் பண்ணுறாங்க. பட் டெஃபினட்டாக நமக்கு ஏழு கிலோ பத்தாது. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கேரி ஆன்லேயே தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கான பேமெண்ட்டும் வந்து நம்ம ஆன்லைன்லேயே பண்ணியாச்சு. இன்னைக்கு எங்கள் எல்லாத்தோட யார் இருக்கிறதுலையே ரொம்ப குஷியாக இருக்கானா அது கண்டிப்பாக நம்ம ஆத்விக் தாங்க. ஜென்ரலாகவே Trip எங்கே கிளம்பி Travel அப்படின்னாலுமே ஆத்விக் வந்து நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி எங்களோட வருவான். பட் இன்னைக்கு வந்து தாத்தா பாட்டியும் சேர்ந்து வரனால அவனுக்கு பயங்கர குஷி. ஏன்னா எப்பயுமே அவனுக்கு சப்போர்ட் பண்ண ரெண்டு ஆள் வேற இருக்காங்க. அதனால தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக குறும்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும். நம்மளோட செக்யூரிட்டி செக் ப்ராசஸ்லாம் ஸ்மூத்தாகவே முடிஞ்சு இப்போ நேராக வந்து கேட்டை நோக்கி தாங்க எல்லாருமே போயிட்டே இருக்கோம். ஸோ இப்போ வந்து புதுசாக எக்ஸ்பேண்ட் பண்ண Airport இந்த சைடு வந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பர்பாக கட்டியிருக்காங்க. நம்ம Chennai Airport ஆ இது இவ்வளோ சூப்பராக இருக்குன்ற மாதிரி தாங்க இருக்கு. நம்ம Flight டுக்கு இன்னும் ஒன் ஹவர் டைம் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம Flight குள்ளார ஒரு மீலும் வந்து கொடுப்பாங்க. பட் அதுக்கு முன்னாடி இங்கே இருக்க food கோர்ட்டை பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க வந்தோம். பார்த்தா நம்ம அடையார் ஆனந்த பவனே இருக்குது. சரி ஓகே, ஆளுக்கு ரெண்டு இட்லி காஃபி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ மார்னிங் வந்து சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆகுதுங்க. ஸோ இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு இட்லிலாம் வேணான்னு அத்விக் சொல்லிட்டான். அதனால தான் இந்த ஜூஸ் பார் அப்படிங்கிற கடையில் சாக்லேட் மில்க் மாதிரி ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கான். இன்னைக்கு மார்னிங் வந்து காலையில் மூணு மணிக்கெலாம் ஏஞ்சி குளிச்சு அப்படியே நேராக Airport வந்துட்டோம். காஃபி கூட எங்கேயுமே குடிக்க டைமே இல்லை வீட்டில். ஸோ அதனால தான் ஏ டு பிலேயே வந்து நாலு பேத்துக்கும் நாலு காஃபி ஆர்டர் பண்ணியாச்சு. நல்லா சூடாக ஒன்று குடிச்சிட்டு போய் Flight டை போர்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சொல்லணும்னா இட்லி வடை சாம்பாரோட காஃபி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன். லைக் ரொம்ப நல்லா திக்கான ஒரு ஃபில்டர் காஃபியாக கொடுத்துருந்தாங்க. குவான்டிட்டியுமே நிறையா தான் இருந்துச்சு. என்ன ஒன்றே ஒன்று காஃபியோட ரேட்டு தான் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எங்கள் நாலு பேர்த்தோட காஃபி மட்டுமே வந்து ரவுண்டாக வந்து ஆயிரம் ரூபா அப்படின்னு பில் போட்டிருந்தாங்க. ஜென்ரலாக வெளி கடைகளில் சாப்பிட்றதோட Airport குள்ளார வந்து சாப்பிடும்போது கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும்.
பட் இன்னைக்கு என்ன ஃபன் அப்படின்னா, நாங்கள் இத்தனை பேர் சாப்பிட்ட இட்லி வடை எல்லாத்தோட ஜாஸ்தி பில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு காஃபியோட பில்லு தான். ஸோ அதுதான் வந்து செம ஃபன்னியாக இருக்குது. எனிவேஸ் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ஃபைனலாக எல்லாருமே கேட்டுக்கு வந்துட்டோம். கரெக்டாக இங்கேயும் போர்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக நம்ம Flight ஐ போர்ட் பண்ணதாங்க உள்ளே போயிட்டே இருக்கோம். ஸோ பர்சனலி எனக்குலாம் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குது, பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கும். எப்படின்னா வந்து நம்ம நிறைய பிளேசஸ் வந்து த்ரூ அவுட் the year நிறையா கண்ட்ரீஸ்லாம் Travel பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் Malaysia வந்து எப்பயுமே வந்து க்ளோஸ் டு my heart அப்படின்னு கூட சொல்லுவேன். அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் Travel பண்ணி நான் இன்னொரு கண்ட்ரி போனேன் அப்படின்னா, அதாவது இந்தியாவை தாண்டி நான் போன ஃபர்ஸ்ட் கண்ட்ரி வந்து Malaysia தான். சொல்லணும்னா சாலிடாக ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் Malaysia Travel பண்ணி போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து ஆத்விக்லாம் பிறக்கவே இல்லைங்க. ஸோ ஆத்விக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ அவன் வர்றது தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் Malaysia வுக்கு வரான். அதனால தாங்க ஆத்விக் இன்னைக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கான். ஏன்னா ஒரு புது கண்ட்ரி அவனுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு செம்ம குஷி. சொன்ன மாதிரியே கரெக்ட் டயத்துக்கு வந்து நம்மளோட Flight வந்து எந்தவித டிலே இல்லாமல் டேக் ஆஃப் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ நம்ம Chennai யிலேருந்து Malaysia வோட கேபிட்டலான Kuala Lumpur க்கு தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம இன்னைக்கு Travel பண்ணுறது ஒரு நான் ஸ்டாப் Flight. ஸோ Chennai யிலேருந்து கேஎல் போய் ரீச் ஆகிறதுக்கு டியூரேஷன் டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆகுது. இந்த Flight ட்ராவலில் என்ன டைப் ஆஃப் மீல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு இந்த புக்லெட்டில் எல்லாமே வந்து க்ளீனாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து தனியாகவே வந்து கிட்ஸ் மீல் அப்படின்ற ஆப்ஷன்ஸும் இருக்குது. நம்ம இன்னைக்கு சிக்கன் பிரியாணி தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வார்மாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சிக்கன் பீசஸ், அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சால் கிரேவி எல்லாமே சைடில் வச்சு இந்த ஒரே பாக்ஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம யூஸ்வலாக செஞ்சு சாப்பிட்ற அந்த பிரியாணி டேஸ்ட் இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் டெஃபினட்டாக சாப்பிட்லாம். கீழே பச்சை பசேர்னு தெரியறது எல்லாமே வந்து பாம் ட்ரீஸ் தாங்க. ஸோ இதை பார்க்கும்போதே Malaysia க்குள்ளார வந்துட்டோம் அப்படின்ட்டு நல்லாவே தெரியுது. என்னன்னா Malaysia தான் one of the largest producer of palm trees in the world அப்படின்னு கூட சொல்லலாம்.
அவ்வளோதான், ஃபைனலாக நம்ம Malaysia வில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆகிட்டோம். எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி. ஸோ இங்கே வெளியில் வந்து நடந்து வரும்போதே ட்ராவலர்ஸ் சிம் கார்டு அப்படின்ட்டு நம்மள மாதிரி டூரிஸ்ட் People க்கே இங்கே அங்கங்கே ஸ்டால்ஸ்லாம் போட்டு வித்துட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இமிக்ரேஷன் தாங்க. ஸோ எந்த ஒரு நியூ கண்ட்ரி லேண்ட் ஆனாலும் இமிக்ரேஷன் ப்ராசஸ் மேண்டேட்ரி. ஸோ அதுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். யூஸ்வலாக என்ன ஒரு நியூ கண்ட்ரி நம்ம போனாலுமே அந்த கண்ட்ரியோட வீசா நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். பட் இப்போ கரண்ட்டாக இருக்க இந்த வருஷத்தோட ரூல் பார்த்தோன்னா Malaysia வுக்கு வந்து எந்த விதமான வீசாஸ் தேவையில்லை. லைக் ஆன் அரைவல் வீசா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஜஸ்ட் வந்து மலேசியன் டிஜிட்டல் அரைவல் கார்டு அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அது ஆன்லைன்லேயே வந்து நம்ம அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் மட்டும் போதும். Airport விட்டு வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நிறைய கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ஸ்டால்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் ஒன் ஆஃப் the foreign எக்ஸ்சேஞ்சுக்கு தாங்க வந்திருக்கோம். என்னென்னா நம்மளோட இந்தியன் ருப்பீஸை இங்கே லோக்கல் கரன்சியாக மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே மலேசியன் லோக்கல் கரன்சியோட பேர் வந்து பார்த்தோன்னா ரிங்கெட்ஸ் அப்படிம்பாங்க. இப்போ கரண்ட் வேல்யூ வந்து பார்த்தோன்னா like one Malaysian ringgit is equal to nineteen ருபீஸ்ன்னு சொல்லலாம். ஃபைனலாக மலேசியன் ரிங்கெட்ஸ் நம்ம கையில் வந்தாச்சு. ஸோ நிறைய டினாமினேஷன்ஸில் வாங்கியிருக்கோம் பாருங்கள். ஹண்ட்ரட் ரிங்கெட்ஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு டென் ரிங்கெட்ஸ், ஒன் ரிங்கெட் வரைக்குமே எல்லாமே இருக்குது. அடுத்ததாக ஹோட்டல் போயிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ண வேண்டியதுதாங்க. அதே மாதிரி நம்மளோட பிக்கப்க்கு Airport இல் கரெக்டாக சொன்ன டயத்துக்கு நம்மளோட வேனும் வந்துருச்சு. எப்படின்னா இந்த ஹோல் டூர் பேக்கேஜே வந்து நம்ம ஜாலி ஹாலிடேஸில் புக் பண்ணி தாங்க வந்திருக்கோம். அதே மாதிரி இது வந்து ஒரு கஸ்டமைஸ் டூருன்னு கூட சொல்லலாம். நம்மளோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நமக்கு எந்தெந்த பிளேசஸ் விசிட் பண்ணும் அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு தகுந்த மாதிரி தான் கம்ப்ளீட்டாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. Malaysia மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர், தாய்லாந்து அப்படின்ட்டு இன்னும் நிறைய சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கும் இவங்க டூர் பேக்கேஜஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே கேஎல் Airport வந்து கொஞ்சம் அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லுவேன். அதாவது இங்கேருந்து மெயினான Kuala Lumpur ஓட டவுன் டவுன் போய் ரீச் ஆகிறதுக்கு நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. ஈவன் நம்மளோட ஹோட்டல் ஸ்டே எல்லாமே வந்து அங்கே மெயின் டவுன் டவுனில் தான். Kuala Lumpur சிட்டியோட டவுன் டவுனுக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. மேலே வந்து மெட்ரோ ட்ரெயின்லாம் ஓடிட்டு பயங்கர சிட்டியே பார்க்க அவ்வளோ லைவ்லியாக ஹாப்பனிங்காக இருக்குது. ஸோ நம்ம லக்கேஜஸ்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹோட்டல் போய் check in பண்ண வேண்டியது தான். நம்ம இன்னைக்கு தங்க போகிற ஹோட்டல் வந்து Hilton Garden Inn அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட ஸ்டேவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் food, சைட் சீயிங் எல்லாமே வந்து நமக்கு ஜாலி ஹாலிடேஸ் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு பர்சனலாக பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே இந்த Malaysia டூர் பேக்கேஜ் வந்து நம்ம ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்களோட டூர் பேக்கேஜஸ் எல்லாமே பயங்கர பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். So three nights and four days Malaysia டூருக்கே per பர்சனுக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் தான் ஆகுது, எக்ஸ்க்ளூடிங் Flight டிக்கெட்ஸ். நம்ம ஃபேமிலியில் வந்து அம்மா அப்பாவுக்கு தனி ரூம், அப்புறம் நமக்கு ஒரு ரூம் அப்படின்ட்டு ரெண்டு ரூம் போட்டிருக்கோம். பட் நமக்கு ரெண்டு ரூமுமே வந்து ஒரே ஃப்ளோரில் கிடைக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அப்பாவை போய் அவங்களோட ஃப்ளோரில் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்மளோட ரூமுக்கு வந்திருக்கோம். வந்தாச்சுங்க. ஃபைனலாக நம்ம Malaysia வந்து இறங்கி நம்ம ரூமுக்கும் வந்தாச்சு. இப்போ ஓரளவுக்கு செட்டிலும் ஆகி ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கோம். ஸோ எப்படின்னா வந்து நம்ம ரூம் வந்து இன்றைக்கி எயிட்டீன்த் ஃப்ளோரில் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து நல்ல சிட்டி வியூ வந்து நமக்கு சூப்பர்பாக தெரியுது. ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக பார்க்கவே வந்து ஆம்பியன்ஸ் வந்து சூப்பர்பாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஒரு சைடு ஆஃப் the வாலில் ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய எல்சிடி டிவி தான் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி காஃபி ஸ்டேஷன் தான் இருக்குது. எப்போனாலும் வந்து காஃபி டீ நம்ம போட்டு குடிச்சிக்கலாம். கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு பர்சனலைஸ்டு வந்து லாக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட பாஸ்போர்ட்ஸ் ஒரு Travel டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரும் இருக்குது. இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய திவான் மாதிரி இருக்குது. ஸோ இங்கேயும் நம்ம உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த சைடு இருக்க ஜன்னல் வழியா நம்ம வெளியில பார்த்தோம்னாலும் கம்ப்ளீட் கேஎலோட சிட்டி வியூ சூப்பர்பா தெரியுது. ரூம்ல எல்லாமே ரெஸ்ட் எடுத்து ரெஃப்ரெஷ் ஆயாச்சுங்க. இப்போ Malaysia வை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஆகுது. ஸோ நம்ம வெளியில கொஞ்சம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Kasturi Walk அப்படிங்கிற ஒரு அவுட்டோர் ஷாப்பிங் ஸ்ட்ரீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே நிறைய இந்த மாதிரி மெட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்குது. ஆத்விக் ரொம்பவே லைக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். இந்த Kasturi Walk அப்படிங்கிற இந்த கம்ப்ளீட் இடமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைல் ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க தருது. ரெண்டு பக்கமே வந்து நிறைய வந்து குட்டி குட்டியாக ஸ்டால்ஸ்லாம் போட்டு அழகழகான ப்ராடக்ட்ஸ்லாம் வித்துட்டு இருக்காங்க. முக்கியமாக இங்கே எல்லாமே வந்து local Malaysian products and Malaysian street food எல்லாமே இங்கே கிடைக்குது. நம்ம லேடிஸ்க்குலாம் நல்லா பிடிக்கிற மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் ஸ்கார்ஃப்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே செம குவாலிட்டியாக இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான சொவீனியர் ஷாப்ஸ் கூட இருக்குது.
For the first time in ages, I wake up and don't hate it. I guess I found some peace.
இங்கே வந்து ஒரு சைக்கிள் மாதிரியே ஒரு தள்ளு வண்டி வச்சிருக்காங்க பாருங்க. பார்க்கவே வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரி என்னவா இருக்கும் அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா டீ தம்பி அப்படின்ட்டு நம்ம Tamil வார்த்தையை தான் யூஸ் பண்ணி அந்த கடை பேர் வச்சிருக்காங்க. ஸோ பேசிக்லி இங்கே வந்து உங்களுக்கு டீ காஃபி எல்லாமே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் பலகாரங்களான லட்டு, முறுக்கு, ஜிலேபி, கேக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஜிஞ்சர் டீ தான் வாங்கினோம் குடிக்கலாம் அப்படின்ட்டு.
But if I The truth, I ain't over you. I was feeling sober until you came up now. I don't know what to do. I ain't over you. I ain't over.
இந்த கடை வந்து சொல்லியே ஆகணுங்க. வச்சிருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அவ்ளோ கியூட் கியூட்டா இருக்கு. அதுவும் நம்ம லேடீஸ்க்கு வந்து பயங்கரமா புடிக்கும். எல்லாமே வந்து டோட் பேக் மாதிரி ஒரு டைப் தான். ஸோ எல்லாமே வந்து அந்த உல்லன் மெட்டீரியல்ல வீவ் பண்ணி வச்சிருக்காங்க. பிளஸ் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் கூட பாருங்க. அந்த ரோசஸ்லாம் வந்து அவ்ளோ பார்க்கறதுக்கு ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஏதோ உண்மையான ஒரு புக்கே மாதிரியே இருக்கு. பட் இது எல்லாமே எகெயின் வந்து உல்லன் மெட்டீரியல்ல தான் பண்ணியிருக்காங்க.
When you've lost it, that's just how it goes. By myself feeling lonely, can't get back to the old me. I'm stuck in way too deep. I thought this was over, thought I could control it. But if I
அடுத்ததா அப்படியே நடந்து போகும்போது எல்லாத்துக்குமே எங்களுக்கு செம்ம வாசனை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி என்னவா இருக்கும்ன்ட்டு கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஊரு புட்டு ஸ்டைல்லயே தான் இங்க வந்து ஒரு ஸ்நாக் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. இதுக்கு இங்க பேர் வந்து புட்டு பேம்பு ட்ராடிசி அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு மலேசியன் ஸ்நாக் போல. சரி அதை கேட்டோனே உடனே வந்து ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டோம் நாங்க. இருக்கறதுலயே ஹைலைட்டான விஷயமே இதோடைய இன்கிரீடியன்ட்ஸ் தாங்க. ரைஸ் ஃப்ளவர், அதாவது அரிசி மாவு, டாப்பியோக்கா ஃப்ளவர் அந்த கிழங்கு மாவு, அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்கு வந்து அந்த பந்தன் லீவ்ஸ் ஃப்ளேவர் தான் சேர்க்குறாங்க. ஸோ that அந்த க்ரீன் கலராக வரும்ன்ட்டு. பந்தன் லீவ்ஸ் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, லைக் அந்த ரம்பை இலை அப்படின்ட்டு நம்ம வந்து தமிழில் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் அது. அப்புறம் ஸ்வீட்னஸ்க்கு வந்து பாம் சுகர், அதுக்கப்புறம் துருவன தேங்காய் எல்லாமே போட்டு செம்மையாக வந்து கொடுக்குறாங்க. பார்க்கவே அவ்வளோ யம்மியாக இருக்குது. ஃபார் the first time லைஃப்லேயே வந்து Malaysia வோட ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்கான இந்த பேம்பூ புட்டை தாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். எங்கள் எல்லாத்துக்குமே அவ்வளோ பிடிச்சி போச்சு. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு கேட்டால் வாவ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. நல்லா சூடாக ஸ்டீம் பண்ணி எடுத்து அப்படியே சுட சுட நம்ம கையில் கொடுக்குறாங்க. அந்த பாம் சுகர் இருக்கு இல்லையா, அதோட ஸ்வீட்னஸ் ப்ளஸ் வந்து அந்த மேலே இருக்க தேங்காய் எல்லாமே கலந்து சாப்பிடும்போது உண்மையிலேயே நிஜமாக ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. கண்டிப்பாக Malaysia வந்தீங்கன்னா இது வந்து மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா இது வந்து அந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து ஒரு தனியாக ஒரு ஷாப் இருந்துச்சு. என்னென்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து லேடிஸ் ஆக்சசரிஸ் தான். லைக் ஜுவல்லரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஹேண்ட் பேக்ஸ், பர்சஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. அட் the same time வந்து ப்ரைஸிங்கும் வந்து நாமினலாக இருக்க மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஜென்ரலாக Malaysia வந்து it's a best place for shopping அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். அதனால் நீங்கள் யாராவது வந்து for the first time Malaysia வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எம்டி பேக்கேஜ் கொண்டு வாங்க அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இருக்கு இங்க. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு இங்க வந்தா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் பாருங்க, லக்கேஜ் அண்ட் பேக்கேஜஸ் எல்லாமே கூட இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே கூட ப்ரைஸிங் பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். குவாலிட்டியும் நல்லா இருக்கு. எக்ஸாக்டாக இப்போ நம்ம சென்ட்ரல் மார்க்கெட்குள்ளார தாங்க நடந்து போயிட்டே இருக்கோம். இந்த இடம் பார்க்கறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நிறைய வந்து ஷாப்ஸ் இருக்குது இங்கே. இந்த Central Market வந்து Kuala Lumpur ஓட ஒரு one of the tourist attractive spot அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக Malaysia வோட கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜை சொல்கிற மாதிரி நிறைய ஸ்டப்ஸ் வந்து இங்கே வித்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே வந்து கேஎல் சிட்டி தான். டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸில் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இந்த மார்க்கெட் ஹாலில் வந்து நிறைய ஃப்ரெஷ் ப்ரொடியூஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய லோக்கல் மலேசியன் ஸ்நாக்ஸ் கூட இருக்குது. இந்த ஃப்ரூட் தாங்க இங்கே Malaysia வில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், டூரியன் ஃப்ரூட் அப்படின்ட்டு. இது பார்க்கறதுக்கு வந்து பழாப்பழம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் அப்படி கிடையாது. ஸோ ஆக்சுவல் ஜாக் ஃப்ரூட்டே இங்கே பக்கத்தில் இருக்குது பாருங்க. ஸோ டூரியனும் ஜாக் ஃப்ரூட்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஆக்சுவலாக ரெண்டுமே வேற வேறையான ஃப்ரூட்டு தான். இது வந்து இங்கே கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு கூட Malaysia வில் சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸும் கூட. இந்த கடையில் இருக்கிறது எல்லாமே வந்து மலேசியன் ப்ராடக்ட்ஸ் தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இவங்களோட காஃபி பவுடர் தான். அடுத்ததாக இது எல்லாமே வந்து சிப்ஸ் வெரைட்டிஸ் தாங்க. அதில் கூட நிறைய டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் நான் இங்கே பார்த்தேன். லைக் லாப்ஸ்டர் ஃப்ளேவர்ஸில் கூட சிப்ஸ் இருக்குது பாருங்க. இது வந்து ட்ரைட் குவா தான், அதாவது கொய்யா பழத்தை தான் வந்து ட்ரை பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து குயி சின்சின் அப்படின்ட்டு. ஸோ இதுவுமே வந்து இங்கே லோக்கல் மலேசியன் ஒரு ஸ்நாக் வெரைட்டி, அதாவது ஒரு குக்கி மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்நாக் அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்ததான் இந்த சைடு இருக்கிறது பூராமே வந்து இவங்களோட சூப் வெரைட்டிஸ் தான். ஸோ அவங்களோட ஃப்ளேவர்ஸ் அண்ட் பிராண்ட் எல்லாமே இங்கே வச்சிருக்காங்க. பார்க்கவே எல்லாமே ஒன்று ஒன்று ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து காயா அப்படின்ட்டு ஒரு ஸ்வீட்டான க்ரீமியான கோக்னட் பேஸ் பண்ண ஒரு கஸ்டர்ட் மாதிரி ஒரு திக்கான ஒரு ஸ்ப்ரெட் தாங்க. பிரெட்ல வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே Malaysia வில் வந்து பாம் ட்ரீ பிளான்டேஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கனால அந்த பனம் வெல்லம் வச்சு பண்ணுற நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளால இங்கே ஸ்டோரில் பார்க்க முடியுது. டோல் டோல் பர்பேசியா அஸ்லி அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்படின்னா வந்து தேங்காய் பால் பனம் வெல்லம் வச்சு பண்ண ஒரு கன்ஃபெக்ஷனரி ஐட்டம் தான். ஒரு கைண்ட் ஆஃப் கேண்டி மாதிரி கூட சொல்லலாம்.
அவ்வளோதாங்க, மார்க்கெட்டெல்லாம் சூப்பராக சுற்றி பார்த்துட்டு இப்போ பக்கத்துலேயே வந்து செவன் லெவன் அப்படின்ட்டு ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர் தான். அங்கே தான் இப்போ நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் அண்ட் ஜூஸஸ் எல்லாமே வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் ரூம் போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.